இனியாச்சும் இந்த ராதிகா கோபி வாழ்க்கையை விட்டு போகிறதா கரெக்டாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்குங்க. கோபி வந்து இந்த பாக்கியா வீட்டில் இருக்க போகிறாரா இல்லை ராதிகா வீட்டுக்கு போக போகிறா அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே பார்த்தீங்கன்னா கோபிக்கு உடம்பு சரியில்லாதது காரணம் வந்து இந்த ராதிகா தான். ராதிகா கூட வந்து நான் கோபியை அனுப்பிச்சி விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஈஸ்வரி பாட்டி பாக்கியா கிட்ட காலில் விழுந்து கெஞ்சி கதறி பார்த்தீங்கன்னா எப்படியோ வந்து கோபியை வந்து அதே வீட்டில் இருக்க விட்டுட்டாங்க. ஆனாலுமே இங்கே ராதிகாவுக்கு வந்து கோபி வந்து பாக்கியா வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. அவங்களுக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. கோபிக்கு இந்த உடம்பும் சரியில்லை, அவர் என்ன பண்ணாரோ சாப்பிட்றாரோ கரெக்டான டைமில் டேப்லெட் எடுத்துக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ வந்து நம்ம ராதிகா வந்து கால் பண்ணி விசாரித்தாலுமே கோபி வந்து தான் பக்கத்தில் இல்லையே, அவரோட நிலைமைக்கு தான் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்ற உணர்ச்சி அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்குது. இங்கே கோபியை பார்த்து நேரடியாகவே பேசிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு கிளம்பி ராதிகா வராங்க. கோபியிட்டுமே பேசுகிறாங்க. கோபி சாப்பிட்டாரா மாத்திரை போட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கிறாங்க. இந்த மாதிரி மயூட பர்த்டே வருது வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது இங்கே பார்த்தீங்கன்னா அதே டேட்டில் வந்து நம்ம இனியாவோட காம்படிஷன் இருக்குது. இந்த மாதிரி டாடி அன்னைக்கு நீங்கள் தான் வரணும், இல்லைன்னா வந்து நான் அந்த ப்ரோக்ராம்லேயே வந்து நான் வந்து கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கோவப்பட்டு இருக்காங்க. அவங்கள வந்து கோபி இருந்துக்கிட்டு சமாதானப்படுத்துற படுத்திட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இனியாவுக்கு அது ரொம்பவே முக்கியமானது, அதில் வந்து அவள் வந்து கண்டிப்பாக வந்து கலந்துக்கிட்டே தான் ஆகணும், அப்போ தான் வந்து அவள் இன்னும் வந்து வேறு வேறு இதுக்கு போவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராதிகா ரொம்பவே பார்த்திங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. அவங்க பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா ஈஸ்வரி பாட்டி அங்கே வந்துட்டு பார்த்திங்கன்னா இவ எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ரா இங்கே இனியா இருந்துக்கிட்டு தெரில பாட்டி எதுக்கு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்னென்னமோ வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு இங்கே ராதிகாவை எப்பயும் போல் வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இதனால வந்து ராதிகா இங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே வெளியே வந்து பார்த்திங்கன்னா இனியா இருந்துக்கிட்டு ராதிகாவை வந்து ஒரு மாதிரி பேசுகிறாங்க. எதுக்காக மறுபடியும் மறுபடியும் எங்கள் டாடியை தேடி வர்றீங்க, அவராக உங்களால் தான் அவருக்கு இப்படி ஒரு நிலமை, அவரை கொஞ்சமாச்சும் நிம்மதியாக வாழ விடுங்க, இப்போயா இப்போ தான் அவர் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கார் எங்கள் வீட்டில், நீங்கள் வந்து வந்து எதுக்கு டிஸ்டர்ப் பண்ணிகிட்டு இருக்கீங்க, இனிமேல் வராதிங்க எங்கள் வீட்டு பக்கமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. இதனால வந்து ராதிகா ஒரு மாதிரி மைண்ட் அப்செட் ஆகிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து கமலா பாட்டிட்டு சொல்கிறாங்க. கமலா பாட்டி இருந்துக்கிட்டு நான் போயிட்டு வந்து கேட்குறேன் என்னன்னு கேட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. நீ பேசாமல் இருமா, ஃபஸ்ட்டு இந்த கோபி இருக்கிற திசை பக்கமே நீ இருக்கக்கூடாது, நான் எங்கேயாச்சும் கண் கட்டாத தூரத்துக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஹவுஸ் ஓனருக்கு கால் பண்ணி இந்த மாதிரி நான் வீட்டை வந்து உடனே காலி பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கால் பண்ணி சொல்லிடுறாங்க. இந்த ஹவுஸ் ஓனர் இருந்துக்கிட்டு வந்து கோபிக்கு கால் பண்ணி திட்டுறாங்க. நீங்கள் வந்து அக்ரிமெண்ட் போட்டு தானே நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்தீங்க, இப்போ திடீர்னு கிளம்புறேன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே சொல்லவும் இங்கே கோபிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ராதிகாவுக்கு கால் பண்ணி என்னாச்சு, எதுக்காக நீ வந்து வீட்டை காலி பண்ணி போகிற, நம்ம ரெண்டு பேரும் வாழ்கிறதுக்காக தானே அந்த வீட்டை எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லவும், ஆமாம் நீங்கள் வந்து நான் என் ஃபேமிலி முக்கியம்னு சொல்லிட்டு நீங்கள் இருக்கீங்க, நாங்கள் யாரோ நீங்கள் யாரோ அப்படின்னு சொல்லிட்டு தானே இருக்கீங்க உங்கள் வீட்டில் போயிட்டு, எதுக்காக நான் இந்த வீட்டில் இருக்கணும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராதிகா சொல்கிறாங்க. நீ எதுனால வந்து நேராக வந்து பேசு, நீ வா கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபி இருந்துக்கிட்டு சொல்லவும் பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து கிளம்பி போயிட்டு கோபியை பார்த்து பேசுகிறாங்க. அப்போ வந்து ரெண்டு பேத்துக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் வந்துடுது, கொஞ்சம் பிரச்சனையாயிடுது. இங்கே கோபி ஒன்று பேச, ராதிகா ஒன்று பேச, இதனால பார்த்தீங்கன்னா நம்ம கோபி ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு ஹார்ட் அட்டாக் மறுபடியும் வந்துடுது, நெஞ்சு வலி. நெஞ்சு வலி பார்த்தோம் நெஞ்சு பிடிச்சிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மயக்கம் போட்டு விழுந்துடுறாரு. இதனால வந்து நம்ம ஈஸ்வரி பாட்டி, இனியா எல்லாருமே டென்ஷன் ஆகிட்டு ராதிகாவை பார்த்தீங்கன்னா செம்மையாக திட்டுறாங்க. எதுக்காக தான் இப்படி பண்ணுறீங்க, கொ கொஞ்சமாச்சும் எங்கள் அப்பாவை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேறீங்களா, அவரை வந்து நீங்கள் சாகடிக்கணுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஆளாளுக்கு வந்து திட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா ரொம்பவே வந்து தேவையில்லாத வார்த்தையெல்லாம் விட்டுறாங்க. அதனால பாக்கியா ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இனியாவை ஒரு அரை கன்னத்திலே பலார்னு விட்டுறாங்க. இதை பார்த்து நம்ம ராதிகாவுக்கே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ராதிகாவை இப்படி பேசினனால பார்த்தீங்கன்னா தன்னோட சொந்த பொண்ணையே வந்து பாக்கியா வந்து அரைஞ்சிடுறாங்க. பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்காம இப்படி இனியா பேசுனது தப்பு தான். இதுக்காக தான் இந்த இனியாவை என்ன தான் சொல்ல, இது ஒரு ஜால்ரானே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பப்போ இப்படி இந்த பக்கம் மாறும், அந்த பக்கம் மாறும், இதே தான் அது வேலை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுக்கப்புறம் வந்து என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுதுன்னு தெரில. ராதிகா வந்து கோபியோட லைஃப்பை விட்டு போக போகிறாங்களா?